மனுநீதி என்கிற திட்டத்தின் மூலமாக நம்ம மூன்று விதமான சேவைகளை எங்களுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் வழங்குகிறோம். முதல் சேவை வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய அடிப்படை உரிமைகளை எப்படி பெறுவது என்பதற்குண்டான சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனை. அதாவது நம்முடைய அடிப்படை தேவைகளை ஒரு அரசு அலுவலகங்களை அணுகி அங்கே வந்து எப்படி அதை முறையாக விண்ணப்பிக்க வேண்டும், அதை விண்ணப்பிப்பதன் மூலமாக எப்படி அந்த நிர்வாகத்துடைய நடைமுறைகள், அந்த சிஸ்டம் எப்படி செயல்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாததுனால நிறைய பேர் தன்னுடைய அடிப்படை தேவைகளை வந்து அரசு அலுவலகங்களை அணுகி நிறைவேற்றாமல் நிறைய முகவர்கள் மூலமாக, இடைத்தரகர்கள் மூலமாக போவதன் மூலமாக லஞ்சங்கள், இந்த மாதிரியான ஊழலான நிர்வாகத்துக்கு நாமளே வந்து ஒரு காரணமாக அமைந்து விடுகிறோம். அந்த அந்த லஞ்சம் ஊழலற்ற ஒரு நிர்வாக சேவையை நாம் அரசிடமிருந்து பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு அடிப்படை உரிமைகளை கூட நாம் எப்படி பெற வேண்டும் என்கிற ஒரு சட்ட விழிப்புணர்வு அவசியம் நம்முடைய மக்களுக்கு தேவைப்படுகிறது. அதை எங்களுடைய சந்ததிகளுக்கு நாங்கள் சட்ட வல்லுநர்கள் மற்றும் ஆலோசனை குழுக்கள் மூலமாக நாங்கள் வழங்குவது இந்த திட்டத்தினுடைய முதல் நோக்கம். இரண்டாவது திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை ஒரு இரண்டு நபர்களுக்கு இடையே ஏற்படுகிற பொழுது அதை சட்ட ரீதியான முறையில் அதை அணுகி அதற்கு உரிய நீதிமன்றத்தை அணுகி நிவாரணம் தேட வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை புரிதல் வந்து நிறைய பேருக்கு கிடையாது. இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நிறைய குற்றங்கள், நிறைய வன்முறைகள் வந்து சமுதாயத்தில் ஏற்படுவதற்கு இதே ஒரு மூல காரணமாக அமைந்து விடுகிறது. அப்போ நாங்கள் ஒரு சட்ட வல்லுநர்கள் குழுவை வைத்து ஒரு குற்றம் நடைபெறும் பொழுது அது ஒரு குற்றவியல் சார்ந்த குற்றங்களா இல்லை உரிமையியல் சார்ந்த குற்றங்களா, அவர் குற்றவியல் சார்ந்த குற்றங்கள் என்றால் அதை எப்படி காவல்துறையில் புகார் அளித்து அந்த காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி உரிய நீதிமன்றங்கள் மூலமாக எப்படி நிவாரணம் பெற வேண்டும், இல்லை ஒரு உரிமையியல் சார்ந்த பிரச்சனை என்று சொன்னால் அதை நேரடியாக உரிமையியல் நீதிமன்றங்களை அணுகி, இல்லை அதற்கு என்று நிறைய ட்ரிபுனல்ஸ் இருக்கு, தீர்ப்பாயங்கள் இருக்கு, அதை அணுகி எப்படி நிவாரணம் பெற வேண்டும் என்கிற ஒரு வழிகாட்டியை எங்களுடைய சந்ததிகளுக்கு இந்த இரண்டாவது தீர்வின் மூலமாக நாங்கள் வழங்குகிறோம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, சமுதாயத்தில் நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல் குறித்த குற்றங்கள். இந்த குற்றங்களை சிலர் வந்து கண்டுகொள்வதே கிடையாது. ஏன்னா அது நமக்கா நடக்குது, யாரோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அலட்சியமாக அதை கண்டுகொள்ளாமல் விட்டு சென்று விடுகிறோம். ஆனால் உங்கள் கண் பார்வையில் பிரதி ஒரு மனிதன் மீது ஏற்படக்கூடிய அந்த மனித உரிமை மீறல் குறித்த குற்றங்களை முறையாக நாம் என்ன பண்ணணும்னா நீதிமன்றங்களை அணுகி நிவாரணம் தேட முடியும். இது ஒரு பொதுநல வழக்காக யார் வேண்டுமானாலும் இந்த வழக்கை வந்து நாம் நீதிமன்றங்களிலே அந்த வழக்கை நம்மளால் தொடர முடியும். ஆனால் நிறைய பேர் வந்து இதற்கு தானாக முன் வந்து இந்த வழக்குகளுக்கு தீர்வு காணாததுனால நிறைய சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குற்றங்கள் ஏற்படுவதற்கு இதுவே முக்கிய முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறது. அதை எங்களுடைய சந்ததிகள் அப்படி ஒரு அலட்சியமான நிலையில் நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் அப்படி செயல்படக்கூடாது. ஒரு மனித உரிமை மீறலை பாதுகாப்பதற்காகத்தான் நம் நாட்டினுடைய அரசமைப்பு பல்வேறு நீதி நிர்வாகம் மற்றும் ஆட்சித்துறை நிர்வாகங்களை கட்டமைத்திருக்கிறது. அப்போ உலகளாவிய நம்முடைய சிந்தனைகளை, உலக அளவில் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சியை நாம் எதனுடைய அடிப்படையில் கணக்கிடுகிறோம் என்று சொன்னால், எந்த நாட்டில் அதிகமான மனித உரிமை மீறல் குற்றங்கள் நடைபெறுகிறதோ, குறைவாக நடைபெறுகிறதோ, அந்த நாடு தான் அதிகமான வளர்ச்சி பெறக்கூடிய நாடுகளாக அமையும். அப்போ இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஒரு குற்றங்களை குறைப்பதன் மூலமாகவும் மனித உரிமையை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் அமைந்திருக்கிறது. எனவே எங்களுடைய சந்ததிகளுக்கோ எங்களுடைய சந்ததிகளுடைய பார்வையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு மனித உரிமை மீறலாக இருந்தாலும் அதை நேரடியாக உச்சநீதிமன்றத்திலோ அல்லது உரிய உயர்நீதிமன்றங்களையோ அணுகி அங்கே ரிட் மனுக்களை தாக்கல் செய்வதன் மூலமாக உடனடியாக விரைவான நேரத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதற்குண்டான நிவாரணங்களை நம்மால் பெற முடியும். இப்படி எங்களுடைய சந்ததிகளுக்கு எந்த ரீதியான பிரச்சனைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அதை சுமூகமாக விரைவாக உரிய நீதிமன்றங்களை அணுகி எப்படி சட்ட ரீதியான அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய வல்லுநர் குழுக்கள், சட்டம் படித்த கற்றறிந்த வல்லுநர்களை, வழக்குரைஞர்களை நாங்கள் எங்களுடைய குழுவிலே வந்து பிரதிநிதிகளாக வைத்திருக்கிறோம். அவர்களுடைய தலைமையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் போது எளிமையாகவும் விரைவாகவும் நிவாரணம் காண முடியும். நாமும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்த மனுநீதி என்கிற திட்டம் எங்களுடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய அரணாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த திட்டத்தில் நீங்கள் பலன் பெற வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய எந்த விதமான சட்ட ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று விரும்பினால் எங்களிடம் நீங்கள் சந்ததியாக சந்ததி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதற்குண்டான சந்தா கட்டணங்களை செலுத்தி எங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் நேரடியாக இணைய முடியும். அப்படி இணையக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு திறன் பரிசோதனை மற்றும் லலாடம் பயிற்சிகளுடைய அடிப்படையில் அவருடைய அறிவு கூறினுடைய அடிப்படையில் இந்த திட்டங்களை வழங்குவதற்கு நாங்கள் வழிவகை செய்திருக்கிறோம். எங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் லாகின் செய்து எங்களுடைய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சந்ததியாக இணைந்து இந்த திட்டங்களை நீங்கள் பெற்று உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு செல்ல இது மிக உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இந்த திட்டத்தை பெறுவதற்காக உங்களை வாழ்த்து.